சரி. இதான் ஒண்ணு 400, 100 ரூபா மட்டும். அதான் 100 ரூபா. இல்ல, ஏ, ஒண்ணு 300 போட்டு 100 ரூபா வாங்கு. கொண்டாங்க. நல்ல சாலை, சூடக்கா, சூப்பரா இருக்கும் குழம்புக்கு, பச்சை சூடை. ஒண்ணு 300 போடு.
அப்படியே கச்சோட தட்டு விடுங்க.
ஊமனுண்ணா. அது தோட்டுக்கணும். ஏம்மா, சூட, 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 சூட.
150 ரூபா யாருக்கு அளிக்கா? வெறும் 150, 150, 150, 150, ஓரம் 150 ரூபா. 100, 100, 100, 100. ஒரே 300 100 ரூபா.
உடைங்கண்ணே, உங்க பாட்டுக்கு உடைங்கண்ணே.
100, 100, 100, 120 ரூபா யாருக்கு வேணுமா? 120.
இது டபுள் சோடா. ஆ, ஒண்ணு டபுள், டபுள் தனியா கூறிடுவான், தனியா. டிஆர் பாருங்க, டிஆர், கை பாருங்க, டிஆர். 120. அண்ணே, இதுவரை ஒண்ணு வரனே, ஒரு போட்டில் மட்டும் 200 ரூபாய்க்கு சாலை போச்சு, ஒரு ரெண்டு வட்டா, அவ்வளவுதான். ஆமா, இதை வந்து அடிக்க.
தனியா வந்துட்டு.
போயிட்டு வந்துட்டே இருக்கு, ஒண்ணு இல்லாம வருது. பருமடி ஒண்ணும் போன மாதிரி தெரியல, ஏதோ பார்த்துட்டு அடிக்க. கடற்கரையில தான் நிக்க. ஆ, அண்ணே, இந்த சிங் 200 ரூபாய்க்கு வித்துருக்க. எழுதிட்டேன் என்ன? நீ இனிமே வாங்குறது இது ரெண்டையும் கொடு தானே? இல்ல, ரெண்டு தனியா, ரெண்டு தனியா கொடு. சாஃப்ட் ஒண்ணு, டபுள் டோர் ஒண்ணு, இது ஒண்ணு. ரெண்டையும் கேட்கலாண்ணே. அண்ணே, 1500 ரூபா. கொஞ்சம் தள்ளிக்கோங்கண்ணே. 1000 பிடிச்சு பார்ப்போம். 1510ஆண்ணே. 1600 ரூபாண்ணே. 690 ரூபாண்ணே. 1700ண்ணே, ரெண்டு பீஸு. அண்ணே, 1710ண்ணே. 790ண்ணே. ஒண்ணு 800ண்ணே. ரெண்டு பீஸு ஒண்ணு 800ண்ணே. ஒண்ணு 800ண்ணே. ஒண்ணு 800 ரூபா. ஒண்ணு 800, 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 ஒண்ணு 800. அண்ணே, 890 ரூபாண்ணே. 1890 ரூபாண்ணே. 1890 ரூபாண்ணே. 1890 ரூபா. 1890 ரூபா. 1890 ரூபா. 1890 ரூபா. 1890. 1900. அண்ணே, வெளிய உண்டா? 1900 ரூபா. 1900 ரூபா. 1900 ரூபா. அண்ணே, 1910 ரூபா. 1910 ரூபா. 1910 ரூபா. 1910 ரூபா. 1910 ரூபா. 1910 ரூபா. சவுண்ட் விட்டுடா, டேய்.
1940 ரூபா. 50. 1950. 1950. அண்ணே, 90 ரூபாண்ணே. 2000, 2000, 2000, 2000. டிஆர் கேள்வி இருக்கா உங்களுக்கு? 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. அண்ணே, 2010ண்ணே. 2010. 2010 ரூபா. 2010 ரூபா. 2010 ரூபா. 2010 ரூபா. 2010 ரூபா. 2040 ரூபா. 90 ரூபா. 2100 ரூபா. 2100 ரூபா. 2100 ரூபா. 2100 ரூபா. 2100 ரூபா. 2100 ரூபா. அண்ணா, 2110 ரூபா. 40, 90, 2240, 3000, 2250 ரூபா. மீனாக்கா தானேய்யா? 2250க்கு 200 போடுறேன், ஒன்றும் சொல்லாதீங்க. RS அப்பு அண்ணன். ஆ, கேளுங்கண்ணே, கேளுங்கண்ணே. ரெண்டு பீஸ் 800 ரூபா. அண்ணா, 50 ரூபா குறைச்சி போட்டுக்கிறேண்ணே. 100, 900, 10, 20, 30, 40, 940, 940. அண்ணே, வேணுமா? 940. 2250க்கு 200 போட்டுருக்கேன். 940, 940, 940, 940. டிஆர் 990. 1000, 1000, 1000, 1000, 1000, 1000 ரூபாய். எவ்வளவு பண்ண? 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். அண்ணே, கேள்வி உண்டானே? 1000 ரூபாய் இவங்க கேள்விண்ணே. 1000 ரூபாய் டிஆர். அண்ணே, அண்ணே, கனவா யாருண்ணே?
கனவா நம்ம தான்.
நம்ம.